அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய வீடியோ பதிவும் தஞ்சை சிறப்பிதழ்னு சொல்லலாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த வீடியோ பதிவில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது வருஷங்களுக்கு முன்பு காண் காணப்பட்ட காட்சிகளையும் தற்காலிகமாக காணப்படுற காட்சிகளையும் கம்பேர் பண்ணி காமிச்சிருக்கிறோங்க. வாங்க பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. முதலாவதாக நாம் பார்க்குறது தஞ்சை பெரிய கோவிலின் என்ட்ரன்ஸுங்க. அதை சுற்றிய அகழிகள். இப்போ என்ன தற்காலிகமாக பார்த்தீங்கன்னா தண்ணி ஒரு இல்லை, அவ்வளோதான், ட்ரையாக இருக்குது இந்த அகழிகள்லாம். அடுத்ததாக பார்க்குறது நம்ம மெயின் என்ட்ரன்ஸுங்க, கோபுரம். இதில் பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெயின் என்ட்ரன்ஸாக பழைய இதில் ஓப்பனாக இருந்திருக்கு. இப்போ உள்ள லேட்டஸ்ட்டாக உள்ள க காட்சிகளில் ஒரு சின்ன ஒரு ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸு மராட்டிய மன்னர்களால் கட்டப்பட்டு அது ஒரு அடிஷ்னலான ஒரு கோபுரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம தான் பார்க்க போகிற மெயின் என்ட்ரன்ஸு செகண்ட் ஒன் ஆயிடுச்சுங்க, அவ்வளோதான் வித்தியாசம். அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள். உள்ளுக்குள்ளே இருக்கிற சந்நிதி இப்போ நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்குன்னு பாருங்கள். ஆனால் அந்த இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய க்ளீனிங்கு, அதை பாலிஷ் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறதுனால கொஞ்சம் மெருகேற்றி இருக்குன்னு சொல்லலாங்க. முன்னாடி வந்து கொஞ்சம் அழுக்கடைஞ்ச மாதிரி இருக்குது, அதுதான் வித்தியாசம். அடுத்ததை நம்ம பார்க்க போகிறது வடக்கு வீதி மேலே வீதி மூலையில் இருக்கிற மூல ஹனுமார் டெம்பிள்பாங்க. இது அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ லேட்டஸ்ட்டாக எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரே ஒரு சின்ன வித்தியாசம், நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களான்னு பார்ப்போம். இங்கே ஒரு பொருள் மிஸ்ஸிங்க, அது வேறு எதுவும் இல்லை, இந்த தேர் வடம் அது இருந்த இது இப்போ எம்டியாக இருக்குது. மற்றபடி டெம்பிள் அந்த மண்டபம் எல்லாமே அது ஆஸ் it is இருக்குங்க. அடுத்ததாக இந்த மேலே வீதி ஸ்ட்ரீட்டுக்கு ஃபேமஸாக இருக்கிற மூன்று வரிசையான டெம்பிள்ங்க, கிருஷ்ணன் கோவில், காமாட்சியம்மன் கோவில், கோதண்டராமர் கோவில். அது அந்த காலத்தில் எப்படி இருந்ததுன்னு வாங்க பார்க்கலாம். அதுவே இப்போ லேட்டஸ்ட்டாக எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க.
என்ன ஒரு சின்ன வித்தியாசம், கோயில்கள்லாம் வந்து இப்போ கொஞ்சம் பெயிண்டிங் அந்த ரெனோவேஷன் ஒர்க்கெல்லாம் பண்ணதுனால கொஞ்சம் அழகாக பாலிஷ்டாக தெரியுது. ஆக்சுவலாக அந்த காலத்து ஃபோட்டோவில் கொஞ்சம் ஓல்டாக தெரியுது, அவ்வளோதான். Thanjavur உடைய அழகை பற்றியும் அதோடைய வரலாற்று முக்கியத்துவத்தை பற்றியும் நிறைய பேசலாங்க. ஆனாலும் இந்த டாபிக் வந்து அன்றும் இன்றும்னு ஒரு காட்சி தொகுப்பாக இருக்கட்டுமேனு ஒரு ஸ்பெஷலாக ப்ரிப்பேர் பண்ணேன். மேலும் பல வீடியோக்களை தஞ்சை சிறப்பிதழாக வழங்குவோம். இப்போதைக்கு இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. நன்றி, வணக்கம். Once again thank you so much.